அப்புறம் எல்லாரும் மெழுகுவர்த்தி கொளுத்துறது விளக்கு எல்லாம் கேட்குது. அதனால அந்த ஸ்டாண்ட் ஒன்று வாங்குறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ஏற்ற காலத்தில் உனக்கு செவிமடித்தேன். கொரிந்தியர் ரெண்டு வசனங்கள் ஆறு முதல் இரண்டு வரை.
ஏன் கலங்கல வைக்கிற வசனத்தை கலங்கல
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். இன்று வியாழக்கிழமை வேளாங்கன்னியில் எங்களது இல்லத்தில் திண்டுக்கல் மரவப்பட்டியிலிருந்து வாங்கி வரப்பட்ட திரு எண்ணெய் பாட்டில்கள் பொங்கி வழிய நேற்றிலிருந்து ஆரம்பித்து விட்டது.
வச்சுதான் ஈ வரும்.
இன்று அதிகமாக சொட்டு சொட்டாக சொட்டி கொண்டிருக்கின்றன. இரண்டு கிண்ணங்களில் உள்ள எண்ணெய்களுமே நுரையுடன் கூடி பொங்குகின்றன. என்றும் எங்களது இல்லத்தில் புனித santhiyagappar அவர்கள் புதுமைகளை வழங்கி கொண்டுள்ளார். எங்கள் பகுதி மக்கள் சந்தியாகப்பரை முழுமையாக நம்பி அவரது வேண்டுதலை வேண்டி விரும்பி நாடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
என்னோட செல்ல சார்ஜர் ஏற மாட்டேங்குது.
இந்த எண்ணெய் புதுமை எண்ணெய் மூலமாக எங்கள் பகுதி மக்கள் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களிலிருந்தும் மக்கள் வந்து இந்த எண்ணெயை பெற்று செல்கிறார்கள். இதன் மூலமாக குணம் பெறுகிறார்கள். இன்றுடன் இருநூத்தி இருபத்தி எட்டு நாட்கள் முடிவடைகின்றன.
santhiyagappar அவர்கள் முழுமையான சுகங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். எங்கள் இல்லத்திலிருந்து மறவப்பட்டி, திண்டுக்கல் மரவப்பட்டியில் வாங்கி வரப்பட்ட எண்ணெயானது இன்றளவும் எங்களது இல்லத்தில் பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு புதுமைகளையும் வழங்கி கொண்டிருக்கும் புனித சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றிகள். வேளாங்கன்னியில் எங்களது இல்லத்தில் தொடர்ந்து நடைபெறும் இந்த எண்ணெய் பொழிவு மக்களுக்கு மிகுந்த பலனை அளிப்பதோடு தீராத வியாதிகளையும் தீர்த்து வைத்துக் கொண்டுள்ளார் புனித santhiyagappar அவர்கள். இவர்கள் அனைவரும் மரவப்பட்டியில் உள்ள santhiyagappar ஆலயத்திற்கு அவ்வப்போது வந்து வந்து கொண்டே உள்ளார்கள். எண்ணெய் பொழிவு தொடர்ந்து நடைபெற்று கொண்டே உள்ளது. santhiyagappar அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். புனித santhiyagappar அவர்கள் எங்கள் இல்லத்தை முழுமையாக ஆசீர்வதித்து அவர்கள் மூலமாக வரும் மக்களுக்கு மிகுந்த பலனை கொடுத்து கொண்டிருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் புனித santhiyagappar அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.